பாதை காட்டும் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை நீதிமொழிகள் 3:6, உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அன்புக்குரியவர்களே, நாம் சென்ற பாதைகள் எங்கும் இருள், கரடு முரடுகள், முற்கள், கற்கள். வழியறியான் நேரத்தில் நல்ல பாதை, நல்ல வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்ற புதிய பாதைகளை உருவாக்கின இயேசு நம்மோடு இருக்கிறார். மகனே, மகளே, பாதைகள் எங்கும் தடை கற்களோ, வழிகள் அடைப்பட்டதோ, எத்திசையும் வழி இல்லாமல் தடுமாறி நின்றாயோ, இதோ ஆண்டவர் புதிய வாசலை, புதிய வழியை உனக்காக திறக்கிறார். அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். உன் பாதைகள் நெய்யாய் பொழியும்படி செய்வார். நன்மையினாலே முடிசூட்டுவார். எல்லா தடைக்கற்களை உடைத்து சத்ருவின் சூழ்ச்சிகளை முறியடித்து நமக்கான பாதைகளை கர்த்தர் திறக்கிறார். ஆம், ஆண்டவர் நம் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பார். வழிகள் எல்லாவற்றிலும் கர்த்தரை நினைத்து கொள்ளுங்கள், நோக்கி பாருங்கள், நம் பாதைகள் செவ்வைப்படுத்தப்படும். ஆமென்.